அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி எஸ்பிஐ வாடிக்கையாளருக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு. ரிசர்வ் வங்கி வெளியிட்ட பல்வேறு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள். ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் என்னென்ன புதிய திட்டங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு எஸ்பிஐ வங்கி கணக்கு பற்றி பல்வேறு புதிய திட்டங்கள், பல சலுகைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். எஸ்பிஐ வங்கி கணக்கில் மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்குமே ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பல மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. ரிசர்வ் வங்கி வெளியிட்ட பல முக்கிய அறிவிப்புகள். முதல் கட்டமாக அனைத்து வங்கிகளுமே கட்டாயம் மினிமம் பேலன்ஸ் ஒரு தொகை வந்து வைத்திருப்பாங்க. அதாவது அனைத்து வங்கிகளுமே இந்த வங்கிகளில் மினிமம் பேலன்ஸாக இவ்வளோ ரூபாய் வந்து வங்கி கணக்கில் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்படுவாங்க. அந்த மினிமம் பேலன்ஸ் குறைவாக அந்த வங்கி கணக்கில் அமௌண்ட் இருந்தால் அது வந்து அபராத தொகையாக பிடித்தம் செய்யப்படும் என குறிப்பிட்ட தொகை பிடித்தம் செய்யப்படுவாங்க. குறிப்பாக எஸ்பிஐ வங்கிகளில் அதிகமான இருப்பு தொகை இருந்தால் மட்டுமே அது அபராத தொகை பிடித்தம் செய்யப்படக்கூடாது என எஸ்பிஐ வங்கி மூலயமாக அறிவிக்கப்படுவாங்க. ஆனால் தற்போது ரிசர்வ் வங்கி வந்து அனைத்து வங்கிகளும் கட்டாயம் அபராத தொகையாக இரண்டு ஆண்டுகள் அந்த வங்கி கணக்கில் எந்த விதமான பண பரிவர்த்தனை செய்யப்படவில்லை என்றால் அதில் ஒரு ரூபாய் கூட அபராத தொகையாக பிடித்தம் செய்யப்படக்கூடாது என தற்போது ரிசர்வ் வங்கி ஒரு முக்கியமான அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டன. அடுத்தபடியாக அரசிடம் மானியம் பெறுவதற்காக வங்கி கணக்கில் திறக்கப்பட்டால் அவர்கள் வங்கி கணக்கில் ஒரு ரூபாய் கூட பிடித்தம் செய்யப்படக்கூடாது. மகளிர் உரிமை தொகை மற்றும் மானியத்திற்காக வங்கி கணக்கில் திறக்கப்பட்டால் அவர்கள் வங்கி கணக்கில் மினிமம் பேலன்ஸ் ஜீரோ ரூபாயாக இருந்தால் கூட அவர்கள் வங்கி கணக்கில் ஒரு ரூபாய் கூட பிடித்தம் செய்யப்படக்கூடாது என தற்போது ரிசர்வ் வங்கி முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக எஸ்பிஐ வாடிக்கையாளருக்கு இரண்டு புதிய திட்டங்கள் மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மட்டுமே செயல்படும் என தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டது. முதல் கட்டமாக வி கே டெபாசிட் திட்டம், இரண்டாவது அமித் கைலாஸ் திட்டம். இரண்டு திட்டமே மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைய உள்ளது. இந்த புதிய திட்டம் ஃபிக்ஸட் டெபாசிட் சொல்லக்கூடிய வைப்பு தொகை, இருப்பு தொகை அனைத்துமே நீங்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக பெறலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது மூத்த குடிமக்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக அவர்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் சொல்லக்கூடிய வைப்பு தொகை புதிய திட்டங்கள் மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மட்டுமே இருக்கும். அது அடுத்தபடியாக அனைவருக்குமே ஏழு புள்ளி ஒன்று ஜீரோ ஃபிக்ஸட் டெபாசிட் திட்டம். இந்த திட்டமானது அமித் கைலாஸ் வைப்பு திட்டமாகும். இந்த திட்டத்தில் அதிகமான வட்டி தொகை பெறலாம் என தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.